Hello friends, welcome to traditional foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வயிற்றுப்புண் குணப்படுத்தக்கூடிய மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம இந்த மணத்தக்காளி கீரையில் இருக்கிற இலையெல்லாம் தனியாக எடுத்துக்கரலாம். தனியாக இலையெல்லாம் எடுத்து பொடியை கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்தால் தான் நல்லா வேகும், அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முழுசு முழுசாக இலையெல்லாம் இருக்கும். நல்ல பொடியாக இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி நல்லா உதிரியாக கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறலாம். அப்போ தான் அதில் மண் தூசி எல்லாம் இருக்கிறதெல்லாம் நல்லா போகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுவோம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இந்த கீரை நல்லா தண்ணி பிடிச்சி தான் வேகும். வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம தாளித்து அப்படியேவும் வேக விட போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணியை ரொம்ப புளியணும் அப்படின்றது இல்லை. தண்ணி கொஞ்சம் இருந்தாலே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிட்டு அடுத்து தாளிப்புக்காக வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் எடுக்கணும். இது ஃபுல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த கீரையை வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்துட்டு அப்புறம் தாளிப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சோம்னா அது கீரையில் இருக்கிற சத்து எல்லாம் அந்த வடித்த தண்ணியிலேயே போயிடும். அப்படி நம்ம செய்யாமல் இப்படி தாளித்து வேக வச்சு அப்புறம் அதை அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சத்தெல்லாம் அந்த கீரையிலே இருக்கும், தண்ணியோடு போகாமல். இதுக்கு ஒரு பதினஞ்சு வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இது எல்லாத்தையும் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்து தாளிக்க போகிறோம். மிளகா நீங்கள் ரொம்ப போட்டுறாதீங்க, அல்சர் இருக்கவங்களுக்கெல்லாம் உரப்பு ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதனால் மிளகா அஞ்சை மட்டுமே போதும். எண்ணெய் ஊற்றி இந்த கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் உள்ளே போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம வதக்கிறது இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம இந்த கழுவி எடுத்து வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துடலாம். இதுக்குள்ளே போட்டு அடிவரையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா அடிவரையும் கிண்டி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இந்த கீரை வேகிறதுக்கு தண்ணி தேவைப்படும். நல்லா தேவைப்படும் போது நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அடி பிடிக்காது. அப்பப்போ இடையில கிண்ணி விட் கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காவாக இருக்கிறதுனால அரை மூடி எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரில் எடுத்து ஃபுல்லாக அடித்து எடுத்துடலாம். கீரைக்கு நம்ம முழுசாக போடுறத விட இந்த மாதிரி அடித்து எடுத்து போடுறது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இப்படி அடித்து எடுத்துட்டேன்.
ரொம்ப நல்லா அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் குறுநலாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கீரையை பார்க்கலாம். கீரை இப்போது நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். நல்லா வெந்திருக்கிறது தெரியுது. நம்ம இப்படி நசுக்கணும் அப்படின்னாலும் அந்த கீரை நல்லா பிரிஞ்சு வருது. அப்படி இருக்க ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் இது கூட சேர்த்து ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டுறலாம். ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு ஒரு வட்டம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா லைட்டாக போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கிண்டி விட்டு இந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்துக்கு ரெண்டு வட்டம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அல்சர் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். உரப்பு ரொம்ப சேர்த்துறாதீங்க. உரப்பு நார்மலான அளவாக கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.